வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஆயிரத்தி இரநூறு வருட பழமையான முருகன் கோவில். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் இருக்குது. முருகப்பெருமான் ஜடாமுடி தரித்த ஆறு அடி சுயம்புவாக இங்கே நின்ற கோலத்தில் இருக்கார். முன்பு ஒரு காலத்தில் மலைகளும் குன்றுகளும் நிறைந்த இடமாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு சான்றாக இந்த இடங்கள்ல இப்போவும் பாறைகள் தென்படுது. முருகப்பெருமானே பாறை மீது நின்றபடி காட்சி தருகிறார். இந்த கோயில் ஜெயங்கொண்ட சோழனால் கட்டப்பட்டது. இதற்கு சான்று கருவறை விமானம். அதுக்கு அடுத்தபடியாக குடைவரை கோயிலாக பல்லவர் காலத்தில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. சூரசம்ஹார காலத்துக்கு முந்தைய கோயில்னு இந்த கோயிலோட வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுது. எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் மயில் வாகனர் இல்லை, அதற்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளது. முருகன் பாலசுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற நாமத்தோட இங்கே இருக்கிறார். வள்ளியும் தேவசேனையும் ஒரே ரூபமாக இங்கே காட்சி தர்றாங்க. கஜவல்லியாக இருக்கிறாங்க. இந்த குளத்தில் பக்தர்கள் நீராட நோய் பிணிப்பீடைகள் நீங்க பெறும். அதே நேரத்தில் அர்த்த தேவதைகள் இருக்க வேண்டிய இடத்துல குபேரன் இருக்கிறதுனால தொழில் முறைகளுக்கு இந்த கோயில் வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஆதி தமிழர் நாகரிகம் தோன்றிய இடம் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் கருவறை கோவில் எப்போ எழுப்பப்பட்டது, யார் கட்டினது அப்படின்னு குறிப்புகள் இப்போ இப்போ வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியல. அதே போல் இந்த கோயில் கருவறை சுயம்பு மூர்த்தியாக இருந்து யாரால் கட்டப்பட்டதுன்னு குறிப்புகள் இல்லை. சுற்றி உள்ள சுதை சிற்பங்கள் கோவில்கள் மட்டும்தான் மன்னர்களால் கட்டப்பட்டது. நன்றி, வணக்கம்.